Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9/7/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பரை கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். ஸ்ரீசக்தி வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி ஆட போகிறாங்க, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரிப்பீட்டட் நம்பராக கிடச்சிருக்கு. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அது என்ன எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு கிடச்ச நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், pending number most of the time ஆடுவாங்க, அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? பெண்டிங் நம்பர் மட்டும்தான் அவங்க முதல் கனவாக எடுத்து ஆடுவாங்க, முதல் மூச்சை எடுத்து ஆடுவாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. அதில் வந்து ரெண்டாம் நம்பர்லேருந்து ஆரம்பித்து எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது. அதில் எந்தெந்த பெண்டிங் நம்பர் அதிகபட்சமாக இருக்கோ அந்த நம்பரில் எடுத்து ஆடுவாங்களா, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம். அது போக ஓல்டு ரிசல்ட்டில் நிறைய வச்சுருக்காங்க. ஓல்டு ரிசல்ட்டு பேஸை வச்சு ஆடுவாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம். அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 781, அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 402, ட்ரா நம்பர் 423, 331 நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 494. இதெல்லாம் பேஸை வச்சு இன்றைக்கி எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் என்ன நம்பர் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தாலாம் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு ஸ்ரீசக்தி ஆடினாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 192ன்னு ஒரு நம்பர் ஆடிருந்தாங்க. அதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தா 781, அதே மாதிரி 423, 331, அது போக 192. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. இதில் உங்களுக்கு சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். எப்போயுமே வந்து ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்கிற நம்பர் எதுக்குமே மேட்ச் ஆகாமல் தான் வரும். நீங்கள் மற்ற ட்ராவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று போல் வந்திருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி வரல, வேறு மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே வேறு மாதிரி தான் ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பெண்டிங் நம்பர் என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. வேறு எதாவது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அது வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு நம்பரை நம்ம கொண்டு வந்து கொடுத்துறோம். சரிங்களா? Most of the time pending number என்ன நம்பர் இருக்குது, அதுலேருந்து பெண்டிங் நம்பர் வைஸாக நமக்கு என்னென்ன நம்பர்கள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் எனக்கு நல்லாவே தெரியும், 331ன்னு அடித்தாங்க. இந்த 331 பேஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு பெண்டிங் நம்பர் எந்த நம்பரில் அதிகபட்சம் மேட்ச் ஆகும் அதை மட்டும் நாங்கள் கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுக்கும். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 781 இருக்குது, ட்ரா நம்பர் 423. இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். ஏன்னா இந்த ட்ராவுக்கு சம்மந்தமான நம்பர்கள் மட்டும்தான் நம்ம கொண்டு வரோம். இதை தாண்டி வேறு எந்த நம்பரும் கொண்டு வரல. சரிங்களா? அப்போ அதுக்குள்ளேயும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. போன வாரம் ரிசல்ட்டும் நமக்கு தெரியும் 192ன்னு. அதை மாதிரி ஆடுறாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். அதே மாதிரி ஏதாவது நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, பெண்டிங் சார்ட்லேருந்து எப்படி மேட்ச் ஆகுது? ஸ்ரீசக்தின்னு தனியாக ஒரு கணக்கு வச்சுருப்போம். இப்போ ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க ஒவ்வொரு மாதிரி ஆடுவாங்க, அதுக்குன்னு தனித்தனியாக கணக்கு இருக்கும். அந்த மாதிரி நமக்கு ஸ்ரீசக்தின்னு ஒரு தனியாக கணக்கு வச்சுருப்பீங்க. அதில் நீங்கள் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஏதாவது இருக்கா, அந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது எடுத்து வச்சுருக்கீங்க, இன்றைக்கி இந்த நம்பர் தாங்க வரும் அப்படின்னு ஏதாவது ஒரு நம்பர் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். A board, B board, C board ஒன்றா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 6 நாளாக இருக்குது, பி போர்டில் 3, சி போர்டில் 0. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 2, சி போர்டில் 4. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0. இதில் வந்து நமக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு இன்றைக்கி கிடச்சிருந்து 333 நாள் கிடச்சிது. இதில் வந்து 43 நாளாக வந்து நமக்கு இருக்கக்கூடிய நம்பர் சி போர்டு தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? பெண்டிங் நம்பர் நமக்கு சி போர்டு தான் கிடச்சிருக்கு. இதுதான் இன்றைக்கி இந்த மாதத்துலேயே வந்து அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? மற்றதெல்லாம் கூட நமக்கு எடுத்திருந்தாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக நமக்கு வராத ஒரு நம்பர்னால் 443 மூணாம் நம்பர். சரிங்களா? சி போர்டில் அது மாதிரி தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி நம்ம இன்றைக்கி என்னம்மா நம்பர், அதாவது இந்த மூணாம் நம்பர் இன்றைக்கி வருமா வராதா அதையும் பார்த்தலாம். சரிங்களா? அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 9 நாளாக இருக்குது, பி போர்டில் 9 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 11 நாளாக இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு ரெண்டு போர்டு தான் உனக்கு 10 நாளாக இருந்தால் நமக்கு கணக்கு வரும். இதில் ஒரு போர்டு தான் pending number. Most of the time நாளைக்கு வந்துச்சுன்னா ஒரு 2 போர்டு தான் வந்துடும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு 24 நாளாக இருக்குது ஏ போர்டில், பி போர்டில் 14 நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு 12 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் 0, 10. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 10, சி போர்டில் 7. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 32. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5 ஏ போர்டில், பி போர்டில் 6, சி போர்டில் வந்து உங்களுக்கு 1. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8, பி போர்டில் 31, சி போர்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வருது 4. சரிங்களா? இது நமக்கு வந்திருக்கு. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டு மட்டும்தான் கொண்டு வரோம். A board, C board, B board தனித்தனியாக பிரிச்சுல நம்ம கொண்டு வரோம். நம்ம கொண்டு வரது எல்லாமே ஆல் போர்டில் மட்டும்தான் மேட்ச் ஆகும். ஆல் போர்டுக்கு மட்டும்தான் கொண்டு வரோம். A board, B board, C board தனித்தனியாக நம்ம கொண்டு வரல. ஏன்னா அதுக்கான போர்டு வந்து நம்ம நேற்றே பார்த்துட்டோம். ஏ போர்டு என்ன வரப்போகுது, பி போர்டு என்ன வரப்போகுதுன்னு பார்த்துட்டோம். இதில் all board most of the time நமக்கு இந்த மாதிரி வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதை மட்டுமே நம்ம கால்குலேட் பண்ணி அதை மட்டுமே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வரோம். வேறு எந்த நம்பரும் கொண்டு வரல. அதை கவனமாக பார்த்துங்க. சேம் டைம் நமக்கு என்ன நம்பர் வரும் அப்படின்னா இந்த டைம் இந்த ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர், அதாவது நான் போட்ட வரைக்கும் எனக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர், அதாவது 729 321 இந்த ரெண்டு நம்பரும் சேம் பார்க்கும்போது, அதாவது 456 729. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 918 380 331. இதில் நேற்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். இந்த 6 6 12 நம்பர் இதை கணக்கு வச்சு கால்குலேஷன் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. ஏன்னா 1க்கு 2 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது உங்களுக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். அதே மாதிரி 3க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு காமிக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு காமிக்குது. உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள்.
சரிங்களா? நம்ம கொடுக்கப்பட்டது ரெண்டே நம்பர் தான், 3 1. சரிங்களா? இது வந்து வேறு எந்த நம்பர் இல்லை. மூணாம் நம்பர் வரப்போ நமக்கு மேக்ஸிமம் என்ன நம்பர் வருதோ அதை மட்டுமே நீங்கள் கால்குலேட் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் வந்து அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னென்னங்க அப்படின்னு நீங்கள் செக் பண்ணாலே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அது மட்டும் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா மூணாம் நம்பர் வந்து ஏழாம் நம்பர் வரும். 3க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயே ஒரு 7 நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கவனம் பார்க்கணும். 781 நம்பர் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கணக்கு கால்குலேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏங்க மூணாம் நம்பர் வருதுன்னா மேபி இந்த ட்ராவில் மறுபடியும் மூணாம் நம்பர் வரலாம். ஏன்னா உங்களுக்கு 43 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். ஏன்னா உங்களுக்கு 43 நாளுங்கிறது ரொம்ப அதிகபட்சமான ஒரு தொகை. அது இன்னும் வராமல் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. மூணாம் நம்பர் உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். மேபி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானா 32 நாளாக சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமோ போர்டு வைஸாக இன்றைக்கி வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். சி போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. நேற்று நம்ம சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். என்னங்க திரும்ப திரும்ப சி போர்டில் ஒன்பதாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா ஆமாம், அப்படி தான் ஆடுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வராமல் ஒரு நம்ம நம்பரை வந்து நம்ம காமிக்கவே காமிக்க இத்தனை வாட்டியும் நம்ம ரெண்டாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துட்டு நம்ம கொடுக்கல தானே. அதே மாதிரி இத்தனை வாட்டி ஒன்பதாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துட்டு நம்ம கொடுக்கல தானே. இப்போ இந்த வாட்டி டைம் கொடுக்குறோன்னா வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? சும்மா ரேண்டமாலாம் கொடுக்க கிடையாது. பாருங்க, இந்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொடுக்கணுங்கிற இது ஒன்றும் கட்டாயம்லாம் கிடையாது, சட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வருது கணக்கில் 1க்கு 9, 9க்கு 1 அப்படிங்கிறது நம்பர் வருது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம் தவிர வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டாம் நம்பர் வந்தாலும் ஒன்பதாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வந்தாலும் அதிகபட்சமாக ஒன்றாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பர் வரும். ஏன்னா இது ரெண்டுமே சின்ன நம்பர். இதுக்கு சின்ன நம்பருக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் தான். வேறு எந்த நம்பர் இதுக்கு இடையில இல்லை. ரொம்ப பெரிய நம்பர். ரெண்டை விட பெரிய நம்பர் என்ன இருக்குது? ஹையஸ்ட் நம்பர் ஒன்பதாம் நம்பர். ஒன்றை விட ஹையஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? ஒன்பதாம் நம்பர். அதுதான் அப்படி தான் வரும், அப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எனக்கு ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அதை தான் நம்ம ஆறாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 264, 283, 943, 294, 382, அதே மாதிரி 954, 984, அதே மாதிரி 231, 936, 798, 648. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகுது. இதில் வந்து எனக்கு வந்து இன்னொரு நம்பர் என்ன சந்தேகத்தில் இருக்குன்னா, எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஆல் போர்டை நான் திரும்ப திரும்ப தேடி பார்த்தா எனக்கு அஞ்சாம் நம்பர் கிடைக்கல. ஆனால் நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் நம்ம பார்க்குறப்ப நமக்கு என்ன வந்துச்சு?
அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிச்சிது. ஏ போர்டு 5, சி போர்டு 0 வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் வந்து 9 நம்பர் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிச்சிது. எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏபிசி உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இது இப்போ அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறோம், நீங்கள் செட் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. சரிங்களா? 09 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற வாய்ப்பு. 509 அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எடுத்துங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இது அப்படியே வரணுங்கிறதெல்லாம் கட்டாயம் கிடையாது இல்லையா? இந்த மாதிரி வருதானே பாருங்கள். அதே மாதிரி A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து 26, 64, 28, 83, 94, 43, 29, 94, 38, 82, 84, 23, 96, 36, 78, 84, 64, 48. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம கொடுக்க வேண்டிய நம்பர் என்னவோ அது கணக்கில் வந்த நம்பர் அப்படியே கொடுத்துட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.